ஓமன், கத்தார் நாடுகளில் இந்திய முட்டைக்கான அனுமதி ரத்து செய்யப்பட்டுள்ளதால் இரண்டரை கோடி முட்டைகள் தேக்கம் அடைந்துள்ளன. நாமக்கல், சேலம், ஈரோடு, கோவை உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கோழி பண்ணைகளில் தினசரி சுமார் ஐந்தரை கோடி முட்டைகள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. அவை வெளிமாநிலங்கள் மட்டுமின்றி வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இந்த நிலையில் ஓமன் மற்றும் கத்தார் நாடுகளில் இந்திய முட்டைக்கான அனுமதி ரத்து செய்யப்பட்டுள்ளது. முட்டைகளின் எடை குறைவாக இருப்பதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சூழலில் தடைக்கு முன்பே ஏற்றுமதி செய்யப்பட்ட சுமார் இரண்டரை கோடி முட்டைகள் இரு நாடுகளின் துறைமுகங்களிலும் தேக்கமடைந்துள்ளன. இது தொடர்பாக ஓமன், கத்தார் நாட்டு அரசுகளுடன் மத்திய அரசு பேச்சுவார்த்தை நடத்தி சுமூக தீர்வு காண வேண்டும் என முட்டை ஏற்றுமதியாளர்கள் சங்கத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஒன்று வந்து கத்தார் நாட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க சைஸ் பிரகாரம் தான் இனிமேல் இம்போர்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. ஆனால் அது நம்மளுடைய கண்ட்ரிக்கும் நம்மளுடைய உற்பத்தி, நம்ம கோழிகள் உற்பத்தி பண்ணுறதுக்கும் உண்டான மாதிரி அது மேட்ச் ஆக மாட்டேங்குது. ஆனால் இவ்வளோ நாட்கள் வாங்கிட்டு தான் இருந்தாங்க. மிடில் ஈஸ்டில் எல்லா கண்ட்ரியுமே வாங்கிட்டு தான் இருந்தாங்க. ஐம்பத்தி மூணு டு ஐம்பத்தஞ்சு கிராம் போகும்போது தான் அது கரெக்டாக வருது. ஒரு கண்டெய்னரில் நாலே முக்கால் நாலு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் முட்டை போகுது. அவங்க அந்த சைஸ் இஷ்யூ வந்ததுனால நம்ம அரசாங்கத்தை கேட்டிருக்கோம், எங்களுடைய பழைய சைஸ்க்கே எங்களுக்கு பண்ணி கொடுங்க. இப்போ ஏன்னா வேரியபிலிட்டி வந்து சைஸில் உடனடியாக நம்ம பண்ண முடியாது, பிரேக்கேஜ் வரும். அறுபது எழுபது கிராம்ங்கிறது கண்டினியூஸாக ப்ரொடக்ஷன் முடியாதுங்க நம்ம நாட்டில். அந்த மாதிரி கோழிகளும் அந்த மாதிரி இதுவும் இல்லை நம்மளதில். அதனால் அதை பண்ணி கொடுக்கணும் கத்தாரை பொறுத்த வரைக்கும். ஒமான் பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து பர்மிட் பிரகாரம் தான் இம்போர்ட் பண்ணுவேன்னாங்க. நம்ம அதை ஏற்றுக்கிட்டோம். அதுக்கு நவம்பர் செகண்ட் வீக்கு அப்புறம் பண்ண மாட்டோம்னாங்க. நம்ம அதுக்கு முன்னாடி பண்ணின கண்டெய்னர்ஸ் வந்து அங்கே போய் இப்போ இறங்கியிருக்கு. அதை வந்து அவங்க ரிலீஸ் பண்ணுறதுக்கு தயக்கம் காட்டுறாங்க, அல்லது முன்னாடி வந்திருக்குதுன்னு ஒரு இது பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அரசாங்கம் தக்க நடவடிக்கை உடனடியாக எடுத்து அதை ரிலீஸ் பண்ணி கொடுத்தா எக்ஸ்போர்ட்டர்ஸும் கோழி பண்ணையாளர்களுக்கும் அது ரொம்ப உதவிகரமாக இருக்கும்.